ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சதீஷ் விவசாய சேனல் மூலிமா நம்மளுடைய அழகான பதிவு நம்மளுடைய தோட்டத்தில் கோழி கொண்டையோட செடியோட சாகுபடி பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோவில் பாருங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள். ஒரு நம்மளுடைய காட்டில் எவ்வளோ அழகாக கோழி கொண்டை பூ அழகாக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, நம்மளுடைய காட்டில் பார்த்திங்கன்னா அழகாக நாங்கள் சாகுபடி பண்ணியிருக்கிற செடி தான் இது. பாருங்கள், எவ்வளோ அழகாக பிங்க்கு அண்டு க்ரீனில் எவ்வளோ அழகாக நேச்சுரல் லுக்கோடு இருக்குது பாருங்கள். நம்மளுடைய விவசாய சேனலில் இன்னும் நிறைய வீடியோ நம்ம வரப்போகுது பாருங்கள். இப்போ தை பொங்கல் பக்கமாக அழகாக அழகாக பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது. முதல் கொண்ட பூ கொண்ட பூ பார்த்திங்கன்னா நம்ம கடவுளுக்கு படைக்கிறதுக்கும், அடுத்தபடி பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் ஒரு 10 நாளையில் சாகுபடி செய்ய போகிற நிலைமை இருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இப்போ வந்திருக்கு பாருங்கள். தை திருநாள்னு பார்த்திங்கன்னா அது விவசாயத்துக்குன்னு உழவருக்குன்னான ஒரு பண்டிகை. அந்த பண்டிகையில் அழகாக எங்கள் தோட்டத்தில் பாருங்கள், அழகாக கூத்து குலுங்குது பாருங்கள். அப்படியே பிங்க் கலர் எவ்வளோ கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், எல்லா பக்கமும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வீடியோவை. தோட்டத்தில் எவ்வளோ அழகாக கோலக்கொண்டு பூ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நிறைய போட்டிருக்கோம். எவ்வளோ கண்ணை பறிக்கிற மாதிரி பாருங்கள். எவ்வளோ ரோஜா பூ மொட்டுகள் மாதிரி எவ்வளோ அழகாக அருமையாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு கோழிக்குண்டு பூவோட முதல் தோட்டத்துலேருந்தே உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு பாருங்கள். இதான் முதல் ஸ்டார்டிங்கு. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ வந்து சாகுபடி ஆகி பெருசாக வந்து எந்த நிலைமைக்கு லாஸ்ட்டாக வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த இதான் கோழி கொண்டையோட லாஸ்ட்டோட ஸ்டேஜு. அந்த அளவுக்கு அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம எவ்வளோ அழகாக காமிச்சிருக்கோம் பாருங்கள். கீழே இருந்து உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக நான் ஃபோட்டோ பிடிச்சி வீடியோவாக பண்ணியிருக்கேன் பாருங்கள். எந்த அழகாக வந்திருக்கு பாருங்கள். கோழி கொண்டை பூ எவ்வளோ அழகாக ரோஸு மாதிரி ஒரு பூத்து குலுங்கி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிவிங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு, ஒரு ஷேரை, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சதீஷ் விவசாய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்தை ஊக்குவிப்போம், தமிழை காப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.